இழுவ என்ன தீட்டு தீட்டியா? இழுவ எனக்கும் கொஞ்சம் போட்டு விடா. நல்லா போட்டு விடு இழுவ, கோவத்துல அங்கேயும் இங்கேயும் போட்டு ராவிராத. பேசாதீங்கக்கு. ம்
வசந்தி அக்கா வரணுமா? அம்மா வாயிலையா ரத்தம் வருது?
லிப்ஸ்டிக் சின்ன பொண்ணு.
ம் இனி வாயை இன்னைக்கு ஃபுல்லா இப்படியே தானே வச்சிட்டு இருப்பிய?
அழிஞ்சிரும்ல.
இழுவ நீ தானே போட்டு விட்டா, கொஞ்சம் குறைச்சி போட்டு விட்டுருக்க கூடாதா?
ஏன் சின்ன பொண்ணு நல்லா இல்லையோ?
நல்லா தான் இருக்குக்கு, ஆனா லைன்லாம் போட்டிருக்காளா கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
அப்படியா? இழுவ எப்படி போட்டு விட்டுருக்கா? சின்ன பொண்ணு அழிச்சிட்டு லேசா போட்டு விடான்.
ம் பாருங்க,
ம் இப்ப கரெக்டா இருக்கு. நீ போடலையா?
லேசா போட்டு விடுவீலக்கு, போட்டதே தெரியப்படாது.
போட்டதே தெரியப்படாதுன்னா எதுக்கு போடணும்?
லைட்டா போடுங்கக்கு, எல்லாரும் போட்டிருக்கீல்ல.
குனி இழுவ லிப்ஸ்டிக் எதா ஆ காட்டு. ம் வாய அப்படி செய். ம் அவ்வளோதான்.
ஏக்கு எல்லாரும் அழகா இருக்கும்ல, ஒரு போட்டோ எடுத்துருமா? ஸ்டேட்டஸ் போடலாம்ல?
போட்டோ எடுக்கலாம் ஓல்டு, இப்பெல்லாம் ரீல்ஸ் சின்ன பொண்ணு. வா அப்படியே ஒரு ரீல்ஸ் போட்டு வருவோம்.
ரீல்ஸா? எக்கு
வா. ஏங்க எங்கள் வீட்டில் ஏதாவது சொன்னால் கொஞ்சம் கோவப்படாதீங்கங்க. ஆமா முத்துமாரி, யார் என்ன சொன்னாலும் நீ கண்டுக்கிட்டே கூடாதுன்னு.
நான் எதுக்குமா கோவப்பட போறேன்? நம்ம அணுக்கு கல்யாணம் பேச வந்திருக்கோம். அது என்ன சொன்னாலும் கேட்டுதான் ஆகணும். இப்போ அந்த நிலைமையில தான் இருக்கோம். அது எனக்கும் புரிவு. என்னை பத்தி யாரும் கவலைப்படாதீங்க. நான் வாயே திறக்க மாட்டேன். என்ன வாங்க.
ஸ்டெல்லா உள்ள போ அம்மாக்கா. ஆ சரி தே, நீங்க வாங்க. அனு அம்மா வாங்க, எல்லாம் நல்லபடியாக தான் முடியும். ஆ சரிம்மா. இளவரசி பாவம் மூச்சு முட்டில் தான் நிற்கா. ஆமாம், அவளுக்கு சுத்தமாக இஷ்டம் இல்லை, இந்த பிள்ளைக்காண்டி தான் இப்படி வந்து நிற்கா. ஏக்க போம்மா. ஆ சரிம்மா போவோம், கவலைப்படாதானே. ஆ சரிக்கா. இந்த பிள்ளைகள் எந்த அளவு போயிட்டு அங்க பேர் சின்ன பொண்ணு போன கீழே போட்டுறாத.
ஆ
இப்ப இதெல்லாம் இவளுக்கு தேவையாக்கு? ஏ சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு வாங்கம்மா.
ஆ
கையை எடு பொம்பள.
என்ன கோவம் வருது?
பல்ல பல்ல காட்டாத சின்ன பொண்ணு. ஒரு ஆள் கஷ்டப்படும் போது ஆறுதலா இருக்கிறதுனால பரவாயில்ல, கஷ்டப்படுத்த மாதிரி இருங்க.
ஏக்க, ஒருத்தங்க கஷ்டத்துல இருக்கும்போது அவங்களுக்கு ஆறுதலா இருக்கதோடி அந்த கஷ்டத்தையே மறக்கிற அளவுக்கு அவங்கள சந்தோஷமா வச்சுக்கிடானுங்க.
நீ ஒன்னத்தையும் வாய மூடிக்கிட்டு வா.
ஏக்கா, பிளேன் கிசா? சாரி, இனி வாயே திறக்க மாட்டேன். போமா.
இளவரசி வாமா. ஆ சரிக்கு.
ஏக்க.
பாம்போல அப்படி மூஞ்ச வச்சுட்டு வராங்க. நல்லா கெத்தா வாங்க. உள்ள போன உடனே காலுக்கு மேல காலை போட்டுட்டு தான் இருக்கணும்னு. இளவரசிக்கு நீங்களும் தான் நல்லா சிரிங்க.